Welcome to seastar official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, Police verification certificate அது எப்படி நம்ம ஆன்லைனில் apply பண்ணி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ப்ரைவேட்லேயோ இல்லை கவர்மெண்ட்லேயோ எங்கே வேலைக்கு apply பண்ணி ஜாயின் பண்ணாலும் நம்ம மேலே எந்த கம்ப்ளைண்ட்டு எந்த கேஸு இல்லை அப்படின்றத வெரிஃபை பண்ணுறதுக்காண்டி கேட்குறது தான் இந்த Police verification certificate. இந்த Police verification சர்டிஃபிகேட்டை நம்ம மொபைல்லையே நம்ம எப்படி apply பண்ணுறது அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் சர்ச் பாக்ஸில் Police verification அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இப்போ அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் Police verification service அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் Police verification service அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இல்லை மொபைல் நம்பர் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதில் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். கீழே செக்யூர் கோடு அப்படின்னு இருக்கும். அதில் அந்த கோடை என்ட்ரு பண்ணுங்கள். கீழே சென்ட் OTP இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். நம்ம மேலே என்ன மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணமோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அந்த ஓடிபியை அடுத்த பேஜில் OTP number அப்படின்னு கொடுத்துருக்குற அந்த இதில் என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கு கீழேயும் செக்யூர் கோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடு கேட்டிருப்பாங்க. அதில் அந்த கோடை என்ட்ரு பண்ணி கீழே சப்மிட் பண்ணுங்கள். அடுத்த பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு ஃபார்ம் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த ஃபார்மில் மேலே நேம் இருக்கும். அதுக்கு நேரவே செலக்ட்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படின்னு வரும். அதில் நீங்கள் எதை கிளிக் பண்ணணுமோ பண்ணிக்கிறங்க. அதுக்கு நேராகவே நம்மளுடைய நேம் கேட்டிருக்கும். அதில் உள்ள நம்மளுடைய ஆதாரில் எப்படி நேம் இருக்கோ அதே மாதிரி அதில் நேமை என்ட்ரு பண்ணுங்கள். கீழே இன்னொரு செலக்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா son of, daughter of, wife of அப்படின்னு எல்லாமே கேட்டிருக்கும். அதில் நீங்கள் என்னமோ அதை கிளிக் பண்ணிக்கிறங்க. பண்ணிவிட்டு அதுக்கு நேராகவே நேம் இருக்கும். அதில் நேமை என்ட்ரு பண்ணிடுங்க. அது கீழே டேட் ஆஃப் பர்த்து கொடுத்துருப்பாங்க. டேட் ஆஃப் பர்த்தை வந்து என்ட்ரு பண்ணிக்கிறங்க. அது கீழே இமெயில் ஐடி கேட்டிருப்பாங்க. இமெயில் ஐடியை என்ட்ரு பண்ணுங்கள். அது கீழே வந்து அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய அட்ரஸ் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு செலக்ட் டிஸ்ட்ரிக்கு பின்கோடு கொடுத்துருங்க. இது கீழே டியூரேஷன் ஆஃப் ஸ்டே அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் பிறந்து எத்தனை வருடம் ஆயிடுச்சோ அந்த வருடத்தையும் எத்தனை மந்த் ஆயிடுச்சோ அந்த மந்த்தையும் அதில் என்ட்ரி பண்ணுங்கள். அது கீழே சேம் ஆஸ் கரண்ட் அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிக் மார்க் இருக்கும். இங்கே மேலே கொடுத்த அட்ரஸும் இப்போ கரண்ட்டாக இருக்கிற அட்ரஸும் சேமாக இருந்தால் அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா அட்டாச் ஃபோட்டோன்னு கேட்டிருப்பாங்க. அதில் 50 கேபிக்கு உள்ளே வர்றது மாதிரி உங்களுடைய ஃபோட்டோவை எடிட் பண்ணி அதில் அப்லோட் பண்ணுங்கள். இது கீழே உங்களுடைய ஆதார் கேட்டிருப்பாங்க. அந்த ஆதாரை 100 கேபிக்குள்ளே எடிட் பண்ணி அதில் அப்லோட் பண்ணுங்கள். கீழே ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ்க்கு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி சேவ் கொடுங்க. இப்போ நம்ம ஃபில் பண்ண இந்த ஃபார்ம் எல்லாமே கரெக்ட் தானா அப்படின்றத ஒரு டைம் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு கீழே அப்டேட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அப்டேட்டை கொடுங்க. இப்போ அடுத்த பேஜ் வந்து பேமெண்ட் மோடு அந்த பேஜுக்குள்ளே போகும். அதில் பேமெண்ட் மெத்தேடுன்னு கொடுத்துருப்பாங்க. கொடுத்து நீங்கள் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்ட்லேயோ இல்லை நெட் பேங்கிங்லேயோ அமௌண்ட்டு கட்டுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எதில் அமௌண்ட்டு கட்டணும்னு நினைக்கிறீங்களோ அதை வச்சு நீங்கள் அமௌண்ட் அதில் கட்டிடுங்க. 500 ருபீஸ் நீங்கள் பே பண்ணுறது மாதிரி இருக்கும். அமௌண்ட்டு கட்டி முடித்தோடனே இப்படி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து நீங்கள் அமௌண்ட்டு கட்டியிருக்கீங்க அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. மேலேயே பிரிண்ட் ரிசிப்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்படி தான் நம்மளுடைய அமௌண்ட்டு பே பண்ணதுக்கான ரிசிப்ட் கொடுப்பாங்க. இது அப்ளை பண்ண பின்னாடி ஒரு 2 or 3 டேஸ்க்கு கழித்து நம்ம பக்கத்தில் உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து நமக்கு கால் பண்ணி வெரிஃபிகேஷனுக்கு வர சொல்லுவாங்க. நம்ம போகும்போது ஒரு ஃபோட்டோ, ஆதார் கார்டு, நம்ம இந்த ரிசிப்ட் எடுத்துருக்கோம்ல இதையும் எடுத்துக்கிட்டு நம்ம போலீஸ் ஸ்டேஷன் ஒன் டைம் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு 7 டேஸில் நம்மளுடைய போலீஸ் verification சர்டிஃபிகேட்டு ஆன்லைனில் அப்டேட் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம அதை டவுன்லோட் பண்ணி நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ அந்த போலீஸ் verification சர்டிஃபிகேட்டை எப்படி டவுன்லோட் பண்ணி எடுக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். திரும்பவும் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. அதில் போலீஸ் verification அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். மேலே அந்த அதே மாதிரி ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த போலீஸ் verification சர்வீஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். இந்த பேஜில் மேலே சிட்டிசன் சர்வீஸ் பெய்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா போலீஸ் verification அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேஜில் ஓப்பன் ஆகும். அந்த போலீஸ் verification அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதில் வியூ ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இல்லை நம்மளுடைய எல்லா டீட்டெயில்ஸும் இப்போ அப்டேட் ஆகும். அதில் வந்து report is ready, click here to டவுன்லோடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுடைய போலீஸ் verification சர்டிஃபிகேட்டு டவுன்லோட் ஆகிரும். இப்படித்தான் நம்மளுடைய போலீஸ் verification சர்டிஃபிகேட்டை நம்ம டவுன்லோட் பண்ணணும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.